ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நிலை போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசிக்கு நல்லா இருக்குங்க, நேரங்காலம் நல்லா இருக்குது. ராசியில் செவ்வாய் இருக்கிறாரு, குரு பார்வையில் இருக்கிறாரு. குருமங்கள யோகம் நல்ல அமைப்பு. செவ்வாய் முருகப்பெருமானோட அம்சம், முருகப்பெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்குது தனுசு ராசிக்கு. செவ்வாய் வந்து ராசிக்கு அஞ்சு பன்னெண்டு கூடியவன். மந்திர ஸ்தானாபதி, பூர்வ ஸ்தானாபதி, அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதி, பூர்வ ஸ்தானாதிபதி, புத்திர ஸ்தானாதிபதி, விரைய ஸ்தானாதிபதி, அயன சேன போகத்தை கொடுக்குறவர் அவர் தான். ஸோ தனுசு ராசிக்கு இப்போ வந்து அடுத்தடுத்து வருகிற நாட்கள் நல்லா இருக்குது. நியூ இயர் முன்னிட்டு மிகச்சிறப்பாக இருக்குது. புத்தாண்டு வந்து இந்த வருஷம் தனுசு ராசி தான் நம்பர் ஒன். ஏன்னா புத்தாண்டு பிறக்கும்போது ராசியில் சூரியன், செவ்வாய், sukkiran, புதன் நான்கு கிரகங்கள் ராசியில் இருக்குது. சதுர்கிரக யோகம் இருக்குது. குரு பார்வையில் இருக்குது, சந்திரன் பார்வையில் நல்ல அமைப்பு. பௌர்ணமி யோகத்தை ஒட்டி பிறக்குது. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நேயர்களே பொறுமையாக பாருங்கள். பூத ஜோதிடத்துலேருந்து தனுசு ராசிக்கு வீடியோ தொடர்ந்து போடுறேன். சாதக பாதங்களை சொல்கிறேன். எதாக இருந்தாலும் சொல்லிடுவேன் நான், சரியா? ராசிக்கு மட்டும் சொல்ல மாட்டேன், நட்சத்திரத்துக்கும் சொல்லுவேன், உங்கள் லக்கண ரீதியாகவும் சொல்லுவேன். உங்கள் லக்கணம் எனக்கு தெரியாது, சம்மந்தப்பட்ட ஒரு லக்கணம் தெரியாது, அதனால் பன்னெண்டு லக்கணத்துக்கும் ராசிக்கும் உள்ள அந்த கம்பேரிசனை சொல்லிடுவேன் நான், சரியா? அதனால் பொறுமையாக கேளுங்க, லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணி நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எது சந்தேகமாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஜனன ஜாதகம் செக் பண்ணுறவங்க வாட்ஸ்அப்பில் அணுகுங்க. வாட்ஸ்அப் நம்பர் அதில் கொடுத்துருக்கேன், அதில் அணுகுங்க. அது போல் நான் எதுவும் நான் ஃபோட்டோ அனுப்புகிறேன், சாமி படம், மந்திரம் ஏதோ ஃபோட்டோ அனுப்புகிறேன் அப்படின்னா நீங்கள் அதை கேட்டுக்கலாம். வாட்ஸ்அப்பில் கேட்டு என்கிட்ட ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். ஓகே நேயர்களே, இப்போ வந்து ராசியில் வந்து சந்திரமங்கல யோ குரு குருச்சந்திர யோகம், குருமங்கள யோகம் இருக்குது. அடுத்து செவ்வாய் சூரியன் வராரு பதினாறாம் தேதி, பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சூரியன் ராசிக்கு வந்துடுவார். ராஜா பகவத் யோகம். ராஜா பகவத் யோகம் அருமையான யோகம். ராஜாங்கிறது சூரியன் தான். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், தனுசு ராசிக்கு வந்து சூரியன் அப்பல் கற்ற யோகர், நிபந்தனையின்றி பலன்கள் கொடுப்பார். செவ்வாய் கூட பன்னெண்டு கூடிய ஒரு வெறியாதிபதி, கொஞ்சம் அதிர்ஷ்டத்தில் கூட கொஞ்சம் நஷ்டத்தை கொடுப்பார், அலைஞ்சு திரிஞ்சு தான் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். ஆனால் சூரியன் வந்து அப்படியே கொடுப்பார், அழகா கொடுப்பார், தூக்கி கொடுப்பார், சரியா? ராஜா பகவத் வந்து அழகா யோகத்தை அப்படியே கொடுக்குறாரு, சரியா? அதனால் உங்களுக்கு நல்லா இருக்குது. சூரியனும் செவ்வாயும் ராஜ கிரகங்கள் வந்து குரு பார்வையில் வர்றதுனால குருமங்கள யோகம், சிவராஜ் யோகம் உங்களுக்கு நடக்கு. அடுத்து sukkiranும் தான் பங்குக்கு ராசிக்கு வராரு. தனுசு sukkiran அருமையான அமைப்பு. தனுசு sukkiran வருஷத்துக்கு ஒரு தடவை வருவார், நல்ல காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. தனுசுல sukkiran இருக்குது, அருப அபரிதமான யோகங்க. அது குரு பார்வையில் அடுத்து வராரு. இருபதாம் தேதி பூராட நட்சத்திரம் தான் அன்றைக்கி. மறுநாள் இருபதாம் தேதி முப்பதாம் மூல நட்சத்திரம் தான், மறுநாள் பூராட நட்சத்திரம், சுயசாரம், அருமையான அமைப்பு. ஸோ அடுத்தடுத்த வருகிற நாட்கள் நல்லா இருக்குது. சுருக்கமாக சொன்னோம்னா மார்கழி மாதம் முழுக்க நல்லா இருக்குது. மார்கழி மாதம் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க, மட்டற்ற மகிழ்ச்சி, சரியா? மாட்சிமை பொருந்திய மாதமாக மா மார்கழி மாதம் பார்க்கப்படுகிறது. வழிபாடு நல்லா அதிகப்படுத்திக்கோங்க, நல்லா இருக்குது. பலன்கள் எப்படி சார் இருக்குன்னா, ஒம்பது கோடி ஒன்று ராசியில் இருக்கிறதுனால புகழ், அந்தஸ்து, பெருமை இருக்கும். தொட்ட காரியம் தொடங்கும். அரசாங்க வேலையில் அனுகூலமாக இருக்கும். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தகப்பன் வழியில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் இருக்கும். அப்பா வழி சொத்துக்கள், அப்பா வழி தொழில்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும்.
அங்காளி பங்காளியெல்லாம் நல்லபடியாக இருப்பாங்க. பங்காளி வழியில் நல்ல உறவு இருக்கும். அவங்க அவங்க மூலியமாக நீங்கள் செய்கிற தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். இது குடும்பத்தில் இட பிரச்சனை, மன பிரச்சனை, பாகப்பிரவண பிரச்சனை இருந்துச்சுன்னா நல்லபடியாக முடியும். மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து தொழிலில் எடுத்துக்கிட்டோம்னா சூரியன் சம்மந்தப்பட்ட தொழில்கள்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். சூரியன் சம்மந்தப்பட்ட தொழில்கள் நிறையா இருக்குது. சரியா நேர்களை விவசாயத்தை எடுத்துக்கலாம், மரம் எடுத்துக்கலாம், உரம் எடுத்துக்கலாம். அது போய் எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்டது, கரண்ட் சம்மந்தப்பட்டது, மண்பானை சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் வந்து சூரியன் சம்மந்தப்பட்டதாக வரும். ஸோ சூரியன் சம்மந்தப்பட்ட தொழில்கள்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக ஆளுமை அதிகாரத்தோடு இருப்பீங்க, ஒரு ஆனஸ்ட்டாக இருப்பீங்க, அருமையாக இருக்கும். சூரியன் முதன்மை தொழில்காரகன். அவர் ராசியில் வந்து பஞ்சமாதிபதி சேர்றாரு. ராசிக்கு பஞ்சமாதிபதியும் கோணாதிபதியும் சேர்ந்து குரு பார்வையில் இருக்கிறனால பஞ்சம கோண யோகம் வந்து அருமையாக அமையுதுங்க. மிகச்சிறப்பாக இருக்குது. சரியா நேரில் சூரியன் செவ்வாய் வந்து ராசியில் குரு பார்வையில் இருக்குது, மிகச்சிறப்பு தான். இருப்பினும் கொஞ்சம் உஷ்ணம் அடைவீங்க, உடம்புல கொஞ்சம் உஷ்ணம் இருக்கும். பித்தத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. உஷ்ணமாக எதுவும் சாப்பாடு சாப்பிடாதீங்க. இப்போ சீதோசனசிலே நல்லா தான் இருக்குது, பனிக்காலம் ஆரம்பிச்சிருச்சு, அதனால் உடம்பு வந்து நல்லா தான் இருக்கும். இருப்பினும் உஷ்ணமான சாப்பாடை ரொம்ப புசிக்காதீங்க. மார்கழி மாதம் முழுக்க நான்வெஜ்ஜை தவிருங்க. சரியா? இதை நான் வந்து யாரையும் கம்பல் பண்ணலை, தவிர்த்தீங்களா நல்லாயிருக்கும். ஏன்னா மார்கழி மாதம் முழுக்க சூரியன் செவ்வாயும் உங்கள் ராசியில் இருக்கிறாங்க. சிவன் அருளும் முருகப்பெருமானோட அருளும் இருக்கும். அந்த சிவசுப்பிரமணிய யோகம் வந்து உங்கள் ராசியில் அப்படியே நிற்குது. சரியா? சிவசுப்பிரமணிய யோகம் ராஜா பகவத் யோகத்தை காட்டிலும் சிவசுப்பிரமணிய யோகம் குரு பார்வையில் இருக்கிறதுனால அருமையாக இருக்கும். முருகப்பெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது, நல்லாவும் இருக்கும். சரி சார், செவ்வாய் வந்து தான் வீட்டுக்கு மறையாமல் இருக்கிறாரு. அஞ்சாம் வீட்டுக்கு ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறாரு. ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டுக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கிறாரு. தூர தேசத்தில் இருக்கிறவங்களுக்கு லாபம் லாபம் இருக்கும். அது பூர்வீகத்தை விட்டு வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாட்டில் போனவங்களுக்கு நல்ல வருமானம் இருக்கும். தானும் மகிழ்ந்து பிறர் மகிழ வைப்பீங்க. கையில் காசு பணம் தாராளமாக இருக்கும். வள்ளல் தன்மை இருக்கும். பிறர் கொடுத்து உதவுவீங்க. அதே மாதிரி வந்து அஞ்சு கூடியவன் அஞ்சு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. பிள்ளைகள் பெற்றவங்க பேச்சை கேட்பாங்க. உங்கள் பிள்ளைகள் ஓவியமாக இருப்பாங்க, உங்கள் பேச்சை கேட்பாங்க. உங்கள் பிள்ளைகளோட படிப்பு, திருமண அமைப்பு, வேலை வாய்ப்பு எல்லாம் நல்லாயிருக்கும். பிள்ளைகள் வழியில் நல்லா இருக்கும். சரியா? பிள்ளைகள் சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக இருக்கும். உங்கள் பிள்ளைகள் நினச்சி பெருமைப்படுவீங்க. நல்லா சம்பாதிப்பாங்க. தாய் தகப்பனை நல்லா வச்சுக்கிடுவாங்க. உங்கள் பிள்ளைகள் தூர தேசத்தில் இருக்குன்னா அவங்கள பார்க்க போவீங்க. சில பேர் அங்கேயே செட்டில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? அது ஜனன ஜாதகத்தை பொறுத்து அந்த நிலைப்பாடு மாறுபடும். இப்போ ஜாதகத்தை எடுத்துட்டோம்னா லக்கண ரீதியாக தான் சொல்ல முடியும். இப்போ சூரியன், செவ்வாய், sukkiran இவங்க மூணு பேர் சேர்ந்து சில குறிப்பிட்ட லக்கணத்துக்கு நல்ல பலன்களை கொடுப்பாங்க. மேச லக்கணத்துக்கு நல்ல பலன்களை கொடுப்பாங்க. ஏன்னா மேச லக்கணத்துக்கு மூணு பேருமே நல்ல பலன்களை கொடுப்பாங்க. ஸோ தனுசு ராசி மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியனும் sukkiran செவ்வாயும் சேர்ந்து சூப்பரான பலன்களை கொடுப்பாங்க. ரிஷப லக்கணத்துக்கும் நல்ல பலன்களை கொடுப்பாங்க. சரியா? ரிஷப லக்கணத்துக்கும் சூரியன் நாலு கூடையவன் வருவார், sukkiran லக்கணாபதி வருவார், செவ்வாய் வந்து ஏழு பன்னெண்டு கூடையவன் வந்தாலுமே நல்ல பலன்களை கொடுப்பார். அயனசேன போகம், கணவன் உறவுகள் நல்லாயிருக்கும். ஸோ மேச லக்கணம், ரிஷப லக்கணம் மிகச் சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து கடக லக்கணம் சூப்பராக இருக்குங்க. கடக லக்கணத்தில் பிறந்தவங்க வாரி வழங்குவீங்க. ராஜயோக யோகம் கிடைக்கும். அந்த ராஜா பகவத் யோகமும் சிவசுப்பிரமணிய யோகமும் சிவராஜ யோகமும் குருமங்கள யோகமும் தனுசு ராசி கடக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி சிம்ம லக்கணத்துக்கு அப்படித்தான். சிம்ம லக்கணத்துக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். காரிய வெற்றி இருக்கும், அனுகூலம் இருக்கும், தொழிலில் ஒரு முன்னேற்றம் இருக்கும், நல்லா இருப்பீங்க. சரியா? தொழிலில் ஒரு உத்வேகமாக இருப்பீங்க. போட்டி பொறாமைலாம் அடித்து தூள் கிளப்பிடுவீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து கன்னியா லக்கணம். கன்னியா லக்கணத்துக்கு அந்தளவு சிறப்பு இருக்காது. சரியா? கன்னியா லக்கணத்தை கன்னியா லக்கணம், மிதுன லக்கணம் இந்த ரெண்டு லக்கணத்துக்கு நல்லா இருக்காது.
இந்த யோகங்கள்லாம். இதுதான் பிரச்சனை. இப்போ தனுசு ராசிக்கு நான் வீடியோ போடும்போது சில பேருக்கு மேட்ச் ஆகாது. என்னடா இருந்தாலும் சொல்லிட்டு இருக்கா, நமக்கு ஒன்றும் நடக்க மாட்டேங்கும்பாங்க. அவங்க வந்து கன்னியா லக்கணம் மிதுன லக்கணத்தில் பிறந்திருப்பாங்க, அவங்களுக்கு நல்லா இருக்காது. துலா லக்கணம், துலா லக்கணத்துக்கு மத்தியம பலனை கொடுப்பாரு. சரியா? துலா லக்கணத்துக்கு வந்து நல்லாயிருக்கும், ஓரளவு நல்லாயிருக்கும், கர்மம் நல்லாயிருக்கும். சரியா? கூட்டு தொழில், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட், இன்வெஸ்டேஷன் நல்லாயிருக்கும். நண்பர்களால் ஒரு ஏற்றம் இருக்கும். கணவன் மனைவி உறவு தித்திக்கும் சுவைக்கும் நல்லபடியாக இருக்கும். திருமண உறவுலாம் நல்லபடியாக நடக்கும். சரியா? தொழில் மிக சிறப்பாக இருக்கும். தொழிலில் நல்ல லாபம் இருக்கும். ஸோ துலா லக்கணத்துக்கு நல்லாயிருக்கும். ஸோ ஆர்டர் படி பார்த்தோம்னா மேச லக்கணம், ரிஷப லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், துலா லக்கணம், அஞ்சு லக்கணத்துக்கு நல்லா இருக்கும். அடுத்து வந்து விருச்சிக லக்கணம். விருச்சிக லக்கணத்துக்கு சிறப்பாக இருக்குங்க. விருச்சிக லக்கணம் சூப்பராக இருக்கும். சரியா? அருமையாக இருக்குங்க. விருச்சிக லக்கணத்துக்கு நல்லா இருக்கும். சரியா? விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவர்கள் வந்து தொழிலை நல்லா வாரி வழங்குவீங்க. அரசு சம்மந்தப்பட்ட தொழில் நல்லாயிருக்கும். அரசாங்கம் சம்மந்தப்பட்ட கான்ட்ராக்ட், கமிஷன் எடுத்து செய்கிறவங்க, அரசு நிதி உதவி பெறவங்களுக்கெல்லாம் மிக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். குறிப்பாக உத்தியோகத்துக்கு போகிற பெண்களுக்கு நல்லாயிருக்கும். உத்தியோகத்தின் மூலிமா நல்ல வருமானம் கிடைக்கும். சரியா நேர்களே? ஸோ உத்தியோகம், தொழில் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இதுதான் வேணும். ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ சரி, உத்தியோகம் நல்லா இருக்கணும், தொழில் நல்லா இருக்கணும். ரெண்டில் ஏதோ ஒன்று நல்லபடியாக அமைஞ்சிருச்சுன்னா வாழ்க்கை நல்லபடியாக போகும். குடும்பத்தில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருந்தாலுமே பணத்தால் சம்பாதிச்சிடலாம். சரியா? பணம்னு ஒன்று இருந்துச்சுன்னா நமக்கு வந்து நூற்றுக்கு எழுபது பர்சன்ட் பேலன்ஸ் பண்ணி போயிடலாம். சரியா நேர்களே? எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு மன தைரியம் வரும். இன்றைக்கி பணத்தை வச்சு தான் எல்லாம் மையப்படுத்தப்படுகிறது. சரியா நேர்களே? அதனால் அந்த பண பலம் வந்து விருச்சிக லக்கணத்தில் நல்லா இருக்கும். தனுசு லக்கணத்துக்கு எப்படி சார் இருக்கும்? தனுசு லக்கணத்துக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். தனுசு லக்கணம் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கும் நல்லா இருக்கும். தூரதேச அமைப்பில் நல்ல லாபம் இருக்கும். சரியா? தூரதேசம், வெளிநாடு, வெளிமாநில தொடர்புகள் நல்ல லாபம் இருக்கும். அதே மாதிரி வந்து வேலைக்கு போகிறவங்களுக்கு நல்லா இருக்கும். வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல லாபமாக இருக்கும். உடன் பிறந்த சகோதர வழியில் லாபமாக இருக்கும். உடன் பிறந்த சகோதரர்னா அண்ணே அக்கா, கூட பிறந்த அண்ணே அக்கா, மூத்த சகோதர வழியில் மிகச்சிறப்பாக லாபம் பார்க்கப்படுது. மகர லக்கணம், மகர லக்கணத்துக்கும் நிபந்தனைக்குட்பட்டு தான் பலன்கள் கிடைக்கும். சரியா? தாய் வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாய் வழி, தாய் வழி சொந்தங்கள் நல்லா இருக்கும். தாய்மாமனுடைய ஆதரவு இருக்கும். வண்டி வாகன யோகம், டிராவல், டிரான்ஸ்போர்ட், லாஜிஸ்டிக் வச்சிருக்கவங்களுக்கு நல்லா இருக்கும். மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் படித்தவங்களுக்கு மகர லக்கணத்தில் நல்லாயிருக்கும். அது போய் கூலி வேலை பார்க்குறவங்க, சட்டரிங் வேலை பார்க்குறவங்க, சென்ட்ரிங் வேலை பார்க்குறவங்க, இப்படி சொல்கிறோம் பார்த்தீங்களா? அது செகண்ட் ஹேண்டு, அது என்ன சொல்லுவாங்க, அது பேர் சப்கான்ட்ராக்ட் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இருப்பினும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விரயம் அதிகமாக இருக்கும். எதிர்பாராத விரயம் இருக்கும். மகர லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பாராத விலைய விரயம் இருக்கும். அரசாங்க வழியில் சில சங்கடங்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அரசு வழியில் யாரும் பகைச்சிக்காதீங்க, அரசாங்க அதிகாரியை பகைச்சிக்கிறாதீங்க. மற்றபடி மகர லக்கணத்துக்கு நல்லா இருக்கும். கும்ப லக்கணத்துக்கு எப்படி சார் இருக்கும்? கும்ப லக்கணத்துக்கு வந்து மிகச்சிறப்பாக இருக்குங்க. கும்ப லக்கணத்துக்கு தைரிய வீரிய காரியமாக இருப்பீங்க, ஃபோர்ஸாக இருப்பீங்க. தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். ஸ்டார்டிங் டேபிள் இருக்கார். அக்கம் பக்கத்துக்காரங்கிட்ட அனுசரித்து போவீங்க. உள்ளூரில் நல்ல பேர் எடுப்பீங்க. கர்மம் நல்லாயிருக்கும். பூஜை புனஸ்காரம் நல்லபடியாக பண்ணுவீங்க. சிவ வழிபாடு சிறப்பே தரும். கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். கட்டில் சுகம் நல்லாயிருக்கும். படுக்கை சுகம் நல்லாயிருக்கும். ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருப்பீங்க. சரியா? தாய் தகப்பன் உறவு நல்லாயிருக்கும். சரியா? சுகப்படுவீர்கள், சுகப்படுவீர்கள், நல்லா இருப்பீங்க. தனுசு ராசி கும்பலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ராஜா பகவத் யோகம், சிவராஜ் சிவசுப்பிரமணிய யோகம், குருமங்கள யோகம், சிவராஜ யோகம், அடுத்து வருகின்ற சுக்கராயத்தி யோகம், இப்படி நிறைய யோகங்கள் வந்து இந்த கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்கும். மீன லக்கணம் எப்படி சார் இருக்கும்? மீன லக்கணத்துக்கு நிபந்தனைக்கு உட்பட்டு தான் இருக்கும். சரியா? மீன லக்கணத்துக்கு வந்து அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்காது. சரியா? குடும்பத்தில் மட்டும் வருமானம் மட்டும் வரும், குடும்பம் நல்லா இருக்கும். மற்றபடி தொழில், வியாபாரம், உத்தியோகத்திலலாம் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், கவனமாக இருக்கணும். ஸோ இந்த வீடியோ படி பார்த்தோம்னா மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், மீன லக்கணம், இந்த மூணு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்காது. சரியா? இவங்க தான் வழிபாடு பண்ணணும். இவங்க வந்து கண்டிப்பாக வழிபாடு பண்ணணும். என்னைக்கு சார் வழிபாடு பண்ணணும் அப்படின்னா ஒரு டேட்டா சொல்கிறேன், அன்றைக்கி நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்கழி ஆறாம் தேதி பூராட நட்சத்திரம் தான். சந்திரன் உங்கள் ராசியில் தான் இருக்கிறாரு, வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரு, சந்திர தரிசனம். சரியா? அன்றைக்கி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் ராசியில் வந்து செவ்வாய், சூரியன், sukkiran மூணு பேருமே இருக்கிறாங்க. தனுசு sukkiran, செவ்வாயும் சுபத்தப்படுத்துவார், சூரியனும் சுபத்தப்படுத்துவார், குரு பார்வையில் தானும் சுபத்துவம் அடைவார். சுக்கிரனுடைய நட்சத்திரம் அன்றைக்கி வந்து மகாலட்சுமிக்கு ஒரு பூஜை பண்ணிடுங்க. சரியா? பூராட நட்சத்திரம் இருக்குது அன்றைக்கி. சரியா? நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பூஜை பண்ணிடலாம், காலையிலேயே கூட பண்ணலாம். சரியா? காலையிலேயே நீங்கள் வந்து சுக்கிர ஓரையில் பண்ணலாம். அன்றைக்கி என்ன கிழமை? ஞாயிற்றுக்கிழமை தான். ஞாயிற்றுக்கிழமை சுக்கிர ஓரை எப்போ வருது? ஞாயிற்றுக்கிழமை சுக்கிர ஓரை, ஞாயிற்றுக்கிழமை சுக்கிர ஓரை வந்து ஆஹா அருமை, ஏழு டு எட்டே வருது. அருமை, ஏழு டு எட்டு ஈஸியாக பண்ணிடலாம். சரியா? நம்ம பூஜை பண்ணிட்டு மற்ற வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா சண்டே எல்லோரும் ஃப்ரீயாக இருப்போம், எங்கேனாச்சும் நாலு இடத்துக்கு போவோம். அதனால் ஏழு டு எட்டு வீட்டில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா பக்த கணபதி படம், தனுசு ராசிக்கு உள்ள கணபதி பக்த கணபதி, தனுசு ராசிக்கு வந்து உள்ள லட்சுமி யார்? தைரிய லட்சுமி. சரியா? தைரிய லட்சுமி. அடுத்து வந்து உங்கள் இஷ்ட தெய்வத்தை வச்சுக்கோங்க. மூணு படத்தை வச்சுட்டு சாமி கும்பிடுங்க. கஜலட்சுமி விளக்கு எடுத்துக்கோங்க. கஜலட்சுமி விளக்கு ரொம்ப முக்கியம். வீட்டில் கஜலட்சுமி விளக்கு இல்லாமல் யாரும் இருக்காதிங்க. கஜலட்சுமி விளக்கை தீபம் ஏற்றிக்கோங்க. கஜலட்சுமி விளக்கு நல்லா தொடச்சி வச்சுக்கோங்க. சனிக்கிழமையே அதை வந்து சுத்தம் பண்ணி வச்சுருங்க. கொஞ்சம் பன்னீர் வச்சு தொடச்சிருங்க. தொடச்சிட்டு சந்தன குங்குமம் வைங்க. கஜலட்சுமி விளக்கை வந்து வெறும் இதில் வைக்கக்கூடாது. சில பேர் இந்த பலகையில் வைப்பாங்க, சில பேர் சிலாப்பு இதில் வைப்பாங்க, சிலாப்பில் அப்படியே வச்சுருவாங்க. பித்தளை தட்டு மேலே தான் வைக்கணும். ஏன்னா இப்போ கஜ கஜலட்சுமி விளக்க சொல்கிறேன். கஜலட்சுமி விளக்குங்கிறது வந்து காமாட்சி விளக்கு தான். காமாட்சி விளக்கும் கஜலட்சுமி விளக்கும் ஒன்று தான். அதில் வந்து இது இருக்கும், கஜலட்சுமி படம் நடுவில் இருக்கும், சுற்றி அஷ்டலட்சுமி இருப்பாங்க. அதுதான் காமாட்சி விளக்கு. அது எப்படியும் கஜலட்சுமி சொல்லலாம், காமாட்சியும் சொல்லலாம். பித்தளையிலையும் இருக்கும், செம்புலேயும் இருக்கும், வெள்ளிலையும் இருக்கும். சரியா? ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு மெட்டலில் வாங்கி வச்சுருப்பாங்க. அது உங்கள் சௌரியம். ஸோ அந்த லட்சுமி, அந்த காமாட்சி விளக்கை வந்து சுத்தம் பண்ணிடுங்க. சந்தன குங்குமம் வைங்க, பின்பக்கம் பொட்டு வைங்க, பித்தளை தட்டில் வைங்க. என்ன பண்ணுறீங்கன்னா பித்தளை தட்டு கீழே வந்து அஞ்சு ரூபா காயின்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? அஞ்சு ரூபா காயின்ஸு, அஞ்சு ரூபா காயின்ஸு வந்து பித்தளையில் வருது. அந்த காயின்ஸை வந்து சுத்தம் பண்ணிவிட்டு அதில் சந்தன குங்குமம் வச்சு அது மேலே ரெண்டு மூணு கல் உப்பு வச்சுருங்க. சரியா? ரெண்டு மூணு கல் உப்பு வந்து வச்சு பித்தளை தட்டில் வச்சுட்டு அதுக்கு மேலே காமாட்சி விளக்கு வச்சுக்கோங்க. ஸோ காமாட்சி விளக்கு கீழே வந்து அஞ்சு ரூபா காயின்ஸ் இருக்கும். அந்த அஞ்சு ரூபா காயின்ஸ் மேலே சந்தன குங்குமம் வச்சு ரெண்டு கல் உப்பை மட்டும் வச்சுருங்க. அப்படியே இருக்கும். சரியா? அந்த காயின்ஸ் எதுவுமே ஆகாது. அந்த கல் உப்பு வந்து கொஞ்ச நாள் கரைஞ்சிரும், காற்றுப்பட காற்றுப்பட கரைஞ்சிரும். பட் மகாலட்சுமி அப்படியே நீடித்து இருப்பாள். கீழேயும் மகாலட்சுமி, மேலேயும் மகாலட்சுமி. மேலே வந்து தீபமாக தொலி அவ வந்து ஜொலிப்பா, ஜெகஜோதியாக ஜொலிப்பா. அந்த காமாட்சி விளக்கை பொருத்தி வைங்க. நெய்வேத்தியத்துக்கு என்ன சார் பண்ணலாம்? ஒன்றும் வேண்டாம். ஒரு பா ஒரு நூறு ஐம்பது நூறு கிராம் பால் பாக்கெட்டு உடச்சி ஊற்றுங்க, காய்ச்சி வைங்க, நாட்டு சக்கரை வைங்க, அவ்வளோதான். சரியா? பால் நாட்டு சக்கரை ரெண்டும் போதும், வேறு எதுவுமே செய்ய வேண்டாம். சரியா நேர்களே? அதுபோல் என்ன பண்ணுறீங்கன்னா காமாட்சி விளக்கை திரி போடுங்க. ஒரு முகம்தான் இருக்கும். கிழக்கு பக்கம் அல்லது வடக்கு பக்கம் வச்சுக்கோங்க. உங்கள் பூஜை ரூமுக்கு ஏற்ற மாதிரி கிழக்கு பக்கம் அல்லது வடக்கு பக்கம் வச்சுக்கோங்க. தீபத்தை பொறுத்துங்க. அந்த தீபம் உள்ளே இருக்குது பார்த்தீங்களா, அந்த விளக்குக்குள்ளே என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் பச்சை கற்பூரம், வசம்பு, கிராம்பு. வசம்பு வந்து பேர் சொல்லாதும்பாங்க, அதை கொஞ்சம் கட் பண்ணி பீஸாக எடுத்து உள்ளே போட்டுருங்க. அடுத்து ஒரே ஒரு கிராம்பு போட்டுருங்க, போதும். ஒரு ஒரு சிங்கிள் பீஸ் கிராம்பு, சின்ன வசம்பு துண்டு, இத்தினூண்டு பச்சை கற்பூரம் போட்டுட்டு தீபத்தை பொருத்தி வச்சுருங்க. அருமையாக இருக்கும். சரி, அது சாம்பர் ஓரமாக இருக்கட்டும். அதுக்கு மேலே எண்ணெயை ஊற்றுங்க. சரியா? எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் கூட ஊற்றலாம், இல்லைன்னா பஞ்சு எண்ணெயும் ஊற்றலாம். இப்போ கடையில் கிடைக்குது பஞ்சு எண்ணெய்ங்க சொல்கிறாங்க. அஞ்சு விதமான எண்ணெய்கள் சேர்ந்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்து உங்கள் சௌரியம் தான், அதுக்குள்ளெல்லாம் தலையிட விரும்பலை. நல்லெண்ணெயும் ஊற்றலாம். நல்லெண்ணெய் ஊற்றினாலுமே அது சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் வருது. பரிபூர்ணமாக அது முழுமை அடையணும்னா நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு சொட்டு நெய் ஊற்றிருங்க. பொதுவாக வந்து காமாட்சி விளக்கில் வந்து நெய் கண்டெய்னர் இருக்கணும். நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா பத்து ரூபா கொடுத்து நெய் பாக்கெட் வாங்குங்க. பத்து ரூபா கொடுத்து நெய் பாக்கெட் வாங்கிட்டீங்கன்னா அதை ஒரு கார்னரில் கட் பண்ணிவிட்டு அந்த செவ்வாய் வெள்ளிக்கு விளக்கேற்றும் போது காமாட்சி விளக்கில் ஒரு சொட்டு அப்படி நெய் ஊற்றிருங்க. நெய் கெட்டு போகாது. அந்த பாக்கெட்டு ரொம்ப நாளைக்கு இருக்கும், மாத கணக்கில் இருக்கும். நான்லாம் அப்படி தான் செய்கிறேன். நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா நான் நடைமுறையில் எல்லாத்தையும் செய்கிறேன்னு அர்த்தம், செய்யாமலாம் சொல்ல மாட்டேன். சரியா? ஊருக்கு உபதேசம் கிடையாது, என் வீட்டுக்கும் நான் செய்வேன். அதனால் என்ன செய்கிறீங்கன்னா கொஞ்சம் போல் நான் ஒரு ஒரு சொட்டு நெய்யை அதில் ஊற்றிருங்க. சரியா? நல்ல நெய்யில் இருக்கட்டும். அந்த நெய் அது அந்த நெய் வந்து அதிலே டைலூட் ஆயிரும். சரியா? தீபத்தோடு எரியும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ அந்த மகாலட்சுமியோட அனுக்கிரகம் இருக்கும். நல்ல எண்ணெயில் நெய்யை ஊற்றுனீங்கன்னா அது அஷ்டலட்சுமி யோகம்னு அர்த்தம். ஏன்னா நல்லெண்ணெய்ங்கிறது வந்து சனி பகவானோட ஆதிக்கம், நெய்ங்கிறது முழுக்க முழுக்க மகாலட்சுமி sukkiran. சனி பகவானும் sukkiran சேர்ந்தான்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து அஷ்டலட்சுமி வந்துடுவா. அதுபோக வருகிற இருபத்தி இருபத்தி இருபதாம் தேதிக்கு மேலே sukkiran ராசிக்கு வந்துடுவார். சனி பகவானுக்கு கேந்திரமாக இருப்பார். சரியா? சனி பகவான் கேந்திரமாக சனி பகவான் பார்வைக்கும் வருவார். ஸோ இந்த அமைப்பு வரும்போது நீங்கள் இந்த காரியத்தை பண்ணீங்கன்னா வீட்டில் அஷ்டலட்சுமி யோகம் இருக்கும். இவ்வளோதாங்க. இதுதான் பூஜை புனஸ்கார வழிபாடு. பூஜையை வந்து கொஞ்சம் மாற்றி செய்யணும். சரியா? கொஞ்சம் இதை மட்டும் கொஞ்சம் மாற்றி செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த யோகம் வந்து பல மடங்கு யோகம் கிடைக்கும், நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். சரியா நேயர்களே? மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஏழு டு எட்டு ஞாயிற்றுக்கிழமை பண்ணிருங்க. என்ன கிழமை சார் இன்றைக்கி? இருபத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்கழி ஆறாம் தேதி வளர்பிறை பிரதம திதி. அம்மா திதியெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பூராட நட்சத்திரம் உங்கள் ராசியில் உள்ள நட்சத்திரம் தான். சரியா? sukkiranனுடைய நட்சத்திரம் தான். சிறப்பாக செய்யுங்க, நல்லபடியாக இருங்க. வேறு என்ன சார் பலன்கள் இருக்குது அப்படின்னா, வேறு பலன்கள் அப்படி பார்த்தோம்னா நல்லா இருக்கும். பொதுவான பலன்கள் எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்து சொல்கிறேன். பொறுமையாக கேளுங்க. பொறுமை தான் இக்கணம் தேவை. பொறுமை உடையார் எல்லாம் உடையார். வேலையில் ஒரு முன்னேற்றம் இருக்கும், தன்னம்பிக்கை உற்சாகத்தோடு இருப்பீங்க. சரியா? புதிய திட்டங்கள் கிடைக்கும். புதிய இடத்துல பணிபுரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். வேலை சம்மந்தமாக வெளிநாடு வெளிமாநிலத்துக்கு போயிட்டு வரலாம். சிலருக்கு வெளிநாட்டு வேலை கூட கிடைக்கலாம். எவ்வளோ சவால்கள் வந்தாலும் அது துணிச்சலோடு எடுப்பீங்க. சரியா? ஃபேஸ் பண்ணுவீங்க. எவ்வளோ பிரச்சனை போட்டி பந்தயங்கள் வந்தாலுமே அது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுவீங்க.
நிதி நிலைமை இந்த மாதம் நல்லா இருக்கும். சரியா? இருந்தாலும் செலவு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பன்னெண்டு கூடியவன் வந்து ராசியில் இருக்கிறதுனால கொஞ்சம் செலவு இருக்கலாம், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிதி நிலைமையில எச்சரிக்கையாக இருங்க. சிக்கன்னு பிடிச்சிக்கோங்க. சரியா? தன்னாபுரன்னு செலவு பண்ணாதீங்க, சிக்கன்னு பிடிச்சிக்கோங்க. செவ்வாய், sukkiran, சூரியன். இதில் சூரியன் sukkiran பரவாயில்ல. செவ்வாய் கூட சூரியன் சேரும்போது, sukkiran சேரும்போது என்ன பண்ணுவார்னா தூண்டில் போட்டுக்கிட்டே இருப்பார். சரியா? அதனால் செலவுகள் அதிகமாகும். விரையாதிபதி கூட ஆறு கூடியவன் சேரும்போது, ராசிக்கு வந்து ஆறு கூடியவன் தான் யார்? sukkiran. அவர் தனுசுல இருக்கிறது நல்ல அமைப்பு தான், ஸ்தான பலம் மட்டும் தான் இருப்பார். ஆனால் ராசிக்கு வந்து ஆறு கூடையவன் தான். குறிப்பாக தனுசு ராசியில் ரிஷப லக்கணம், துலா லக்கணம், சாரி தனுசு லக்கணம் மீன லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு கூடுதல் செலவாக இருக்கும், எல்லாத்துக்கும் வராது. தனுசு ராசியில் தனுசு லக்கணம் மீன லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு sukkiran வந்து மாரகாதிபதி வருவார். சரியா? அதுபோல் மேசம் விருச்சிகத்துக்கும் செலவு உண்டாக்குவார். ஸோ தனுசு, மேசம், விருச்சிகம் இந்த லக்கணத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் சிக்கனமாக இருக்கணும். சிக்கன நடவடிக்கை மேற்கொள்ளணும். மார்கழி மாதம் முழுக்க சிக்கனமாக இருக்கணும். தேவையறிஞ்சு செலவு பண்ணணும். பாத்திரம் அறிஞ்சு பிச்சை போடுங்க. அவன் கேட்டால் நான் கொடுத்துட்டேன், என் பாக்கெட்டில் ஒன்றும் இல்லைன்னு சொல்லக்கூடாது. ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த தனு தனுசு ராசியில் தனுசு லக்கணம், மீன லக்கணம், மேச லக்கணம், விருச்சிக லக்கணம் ரொம்ப கவனமாக இருங்க. நிதி மேனேஜ்மெண்ட்டில் கவனமாக இருக்கணும், ஃபினான்ஸ் பொசிஷனில். மற்றபடி வேலையில் முன்னேற்றம் இருக்கும், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பணி இப்போ வேலை பார்க்குற இடத்துல எல்லாத்துக்கிட்டையும் அனுசரித்து போவீங்க. மேலதிகாரியோட ஆதரவு இருக்கும். கூட வேலை பார்க்குற நல்லபடியாக இருப்பாங்க. அதுமாதிரி வேலை பார்க்குற இடத்துல நல்லா ஒரு இதாக பண்ணுவீங்க, பெர்ஃபார்ம் நல்லா பண்ணுவீங்க. வேலை விஷயமா சில டூர் கீர் போயிட்டு வருவீங்க. டெபுடேஷன் வெளியூர் போயிட்டு வர்றதுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். சரியா? மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக உடல்நல பிரச்சனைகள் சில பேருக்கு இருக்க தான் செய்யும். ஆனால் குரு ஏழாம் இடத்துக்கு வந்துட்டார். ஆனால் வாக்கிய பஞ்சாங்கத்தில் எட்டு தான் போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் குரு வந்து ஏழாம் இடத்துக்கு வக்கரமாய் மிதுனத்துக்கு வந்துட்டார். வக்கர குருவை இருந்து ராசியை பார்க்கறதுனால ஓரளவு உடல்நல பிரச்சனை இருந்தாலுமே சரியாக போயிடும். ஏன்னா ஆறு கூடையவனும் பன்னெண்டு கூடையவனும் ராசியில் இருக்கிறதுனால கொஞ்சம் உடல்நல பிரச்சனைக்காக மருத்துவ செலவு வரும். சூரியன் இருக்கிறார், பித்த சம்பந்தப்பட்ட பிணிகள் வரும். உடல் உஷ்ணமாறுது, வயிற்றுப்போக்கு, சரியா, ஜுரம் வருது, இது மாதிரி இருக்கும். உடல் பித்தம் சம்மந்தப்பட்ட பிணிகள் இருக்கும். அதனால் பித்தம் தீர்றதுக்கு என்ன பண்ணணும், நீங்கள் கொஞ்சம் நல்லெண்ணெயை சேர்த்துக்கோங்க. ஏன்னா சனி பகவான் வேறு நாலாம் பரிவா பத்தாம் பரிவாக ராசியை பார்க்குறாரு. ராசியில் உள்ள எல்லா கிரகத்தையும் பார்ப்பார். சூரியன், செவ்வாய், sukkiran எல்லாத்தையும் பார்ப்பார். உடலை நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. குறிப்பாக வந்து தொப்புள்ள நல்லெண்ணெய் ஊற்றுங்க. சனி புதன் ரெண்டு நாளுக்கு இரவில் தூங்கும்போது சனிக்கிழமை புதன்கிழமை நல்லெண்ணெயை வந்து ஆண்கள் வந்து தொப்புள்ள ஊற்றிக்கோங்க. பெண்கள் வந்து வெள்ளி ஞாயிறு ஊற்றுங்க, சிறப்பாக இருக்கும். தொப்புள்ள நைட்டில் தூங்கும்போது ரெண்டு சொட்டு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு தூங்குனீங்கன்னா சகலகோக நிவாரணி, உடம்புல உஷ்ணம் அப்படியே சரியாக போயிடும். சரியா? ஏன்னா நைட்டில் ஊற்றும் போது தான் அது வந்து முழுமையாக உள்ளுக்கு இறங்கும். ஒன்றும் கிடையாது. அப்படியே தொப்புள்ள ரெண்டு சொட்டு நல்லெண்ணெய் ஊற்றி அப்படி நல்லா தடவி விட்டுட்டு ஒரு சின்ன ஈரத்துணியை போடுங்க. ஈரத்துணியை போடலாம், போடாமலும் இருக்கலாம். பட் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு தூங்குங்க. ஆண்கள் சனி புதன் ஊற்றலாம், பெண்கள் ஞாயிறு வெள்ளி ஊற்றலாம். ஊற்றிட்டு ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த உடம்புல உள்ள உள்ள உஷ்ணம் அப்படியே குறையும், பித்தம் குறையும். சரியா? இது ஒரு அருமருந்து. சரியா நேயர்களே? ஸோ இதை யூஸ் பண்ணுங்கள், மிகச் சிறப்பாக இருக்கும். தேக ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். குடும்ப உறவுகள்லாம் சேஸ்தன்மையாக இருக்கும். பொறுப்பாக இருப்பீங்க, எல்லோரும் ஒரு பாண்டிங்காக இருப்பீங்க.
காதல் உறவுகள் நல்லபடியாக தான் இருக்கும். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. திருமண பந்தங்கள் நல்லா இருக்கும். சரியா? இருப்பினும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து பிருகுமங்கல யோகம் இருக்குது. நல்ல அமைப்பு தான், நல்ல ஒரு இணக்கம் இருக்கும். இருந்தாலும் அதில் ஈகோ இருக்கும். சூரியன் இருக்கிறதுனால ஈகோ இருக்கும். நான் சொல்கிறத நீ கேட்குறதா, நீ சொல்கிறத நான் கேட்குறதா அப்படின்னு ஈகோ இருக்கும். அதனால் மார்கழி மாதம் முழுக்க கொஞ்சம் ஈகோவை தவிர்த்துருங்க. விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போகிறவர்கள் கொட்டு கெட்டு போவதில்லை. நல்ல வித நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரி நேயர்களே, உங்களுக்கு வந்து இப்போ நான் வழிபாடு சொல்லிட்டேன். சரியா? வழிபாடு என்னைக்கு தேதிக்கு என்னைக்கு செய்யணும், அதை எப்படி செய்யணும்னு சொல்லிட்டேன். காமாட்சி அம்மன் விளக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும், குடும்பத்தில் ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், வெள்ளி மோதிரம்னு. வெள்ளி மோதிரம் யார் எந்த கையில் எப்போ போடலாம்னு நிறைய நேரில் அதை பார்த்துருக்கீங்க. அனைவருக்கும் நன்றி. ரிட்டன் வியூவர்ஸ், நியூவர்ஸ் அனைவருக்கும் நன்றி. அந்த வீடியோவோட லிங்க் இதில் கொடுக்குறேன். நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸ்லையும் கேட்டாங்க. அதை பற்றி தெளிவு தெளிவாக சொல்லியிருக்கிறேன். எந்த கையில் போடலாம், எந்த விரலில் போடலாம், எந்த லக்கணத்தில் பிறந்தவங்க எந்த விரலில் போடலாம், எப்படி போடலாம், எங்கே கோயிலில் வச்சு எப்படி போடலாம், எல்லாமே சொல்லியிருக்கிறேன். ஸோ வெள்ளி மோதிரத்தை இந்த காலகட்டத்தில் போடலாம். ஏன்னா ராசிக்கு sukkiran வராரு. sukkiran மார்கழி மாதம் வருகிறார். இருபதாம் தேதியிலேருந்து வராரு. டிசம்பர் இருபதுலேருந்து ஒரு இருபத்தெட்டு நாளைக்கு உங்கள் ராசியில் தான் இருப்பார். ஸோ இந்த மார்கழி மாதமும் நீங்கள் போடலாம். சரியா? பூராட நட்சத்திரம் வர அன்றைக்கும் போடலாம். நான் சொன்ன அன்றைக்கி கூட நீங்கள் போடலாம். சரியா நேயர்களே? பொதுவாக வெள்ளி மோதிரம் போடுறதுக்கு போ சுக்கிரனுடைய நட்சத்திரம் வர அன்றைக்கி போடலாம். sukkiran ராசியில் இருக்கும்போது போடலாம். sukkiran ராசியை பார்க்குற அன்றைக்கி போடலாம். சரியா? உங்கள் ராசிநாதன் குரு சுக்கிர நட்சத்திரம் ஏறுற அன்றைக்கி போடலாம். இப்படி நிறைய இருக்குது, நிறைய காம்பினேஷன் இருக்குது. இன்றைக்கி தான் போடணும் கிடையாது. மாதம் முழுக்க மாதத்தில் மூணு நாள் வரும், மூணு நட்சத்திரங்கள், பரணி, பூரம், பூராடம். சுக்கிர நட்சத்திரம் வர அன்றைக்கி நீங்கள் அதை போடலாம். அதுபோக உங்கள் ரா உங்கள் உங்கள் லக்கணாதிபதினு ஒருத்தர் இருப்பார். அது உங்களுக்கு தான் தெரியும். உங்கள் லக்கணாதிபதி வந்து சுக்கிரை சாரத்தில் ஏறுவார், கோச்சாரத்தில் ஏறுவார். இப்போ எப்படின்னா உதாரணத்துக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து தனுசு ராசி மேச லக்கணம் அல்லது விருச்சிக லக்கணம், ஏதோ ஒரு லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க. லக்கணாதிபதி யார்? செவ்வாய். செவ்வாய் வந்து இப்போ உங்கள் ராசியிலே பூராடத்தில் ஏறுவார். இப்போ உங்கள் ராசியில் தான் இருக்கிறார், பூராட நட்சத்திரத்தில் ஏறுவார். மூலத்திலேருந்து பூராடத்தில் ஏறும்போது மோதிரம் போடலாம். ஏன்னா லக்கணாதிபதி வந்து sukkiran சாரம் பிடிக்கிறாரு. sukkiran தான் வெள்ளிக்குரியவர். இவ்வளோதாங்க, இவ்வளோதான், ஒன்றும் கிடையாது. நீங்களும் ஜோதிடர் ஆகலாம். அப்படியே அதில் மின்னுக்கிட்டே இருக்கணும், அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும். பார்க்க பார்க்க வற்றாத ஜீவநீராக வந்துக்கிட்டே இருக்கும். சரியா? இறைக்கிற கிணறு தான் ஊறும். அது மாதிரி ஜோதிடங்கிறது அந்த யோசனையிலே இருக்கணும். நான் என்ன வாரத்துக்கு ஒரு வீடியோ போடுறேன், அதிகபட்சம் ரெண்டு வீடியோ கூட போட்டுருவேன் தனுசு ராசிக்கு. போட்டுக்கிட்டே தான் இருப்பேன், பேசிக்கிட்டே தான் இருப்பேன், இன்னும் பேசிக்கிட்டே தான் இருப்பேன். இந்த மூணு கிரகங்களை வச்சு இன்னும் நிறையா சொல்லலாம். இருந்தாலும் போதுன்ற மனதுடன் இந்த வீடியோ இதோட நிறைவு பண்ணுறேன். நல்லா இருக்கும். இந்த வீடியோவுக்கு வந்து இந்த ராஜா பகவத் யோகம் தான் போடுவேன். ராஜா பகவத் ஒருத்தர் ஒருத்தர் வராரு, அவர் விட்டுறாதீங்க, நல்லபடியாக செய்வார், சரியா, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் கொடுப்பாரு அப்படின்னு தான் போடுவேன். நீங்களும் பாருங்கள், எல்லா வீடியோவும் பாருங்கள். தம்மையில் மட்டும் அட்ராக்டிவாக இருக்குன்னா நினச்சி போடாதீங்க, பார்க்காத பார்க்காம இருந்துடாதீங்க. போதி ஜோதிடத்தில் போட எல்லா வீடியோவும் பாருங்கள். ஏதோ ஒரு தகவல் உங்களுக்கு சேரும், உங்களை வந்து அது வந்து ஸ்ட்ரைக் பண்ணும். நான் சொல்கிற விஷயங்களில் ஏதோ ஒரு விஷயம் வந்து பார்க்குறவங்களை ஸ்ட்ரைக் பண்ணும். ஸ்ட்ரைக் பண்ணுன்னு என்ன அர்த்தம்? தடுத்து நிப்பாட்டும், உங்கள் வாழ்க்கையோட ஒட்டி வரும்.
ஒட்டி வரும்போது நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து வெளியே வந்துக்கலாம். நல்லதுன்னா கண்டினியூ பண்ணுங்கள், தவறுனா அதுலேருந்து வெளியே வந்துடுங்க. அவ்வளோதாங்க வாழ்க்கையில். இதுதான் வாழ்க்கை. நல்லதை கண்டினியூ பண்ணணும், கெட்டதை விட்டுறணும். இது ரெண்டையும் செஞ்சுட்டோம்னா வாழ்க்கை நல்லாயிருக்கும், நேராகும், சீராகும், சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள். நல்லா இருக்குது. சரியா நேர்களே, அடுத்தடுத்து தொடர்ந்து வீடியோ போடுறேன், பாருங்கள். ஜனநாஜா செக் பண்ணுறவங்க கமெண்ட் பாக்ஸில், சாரி வாட்ஸ்அப் நம்பரில் அணுகுங்க. சரியா? வாட்ஸ்அப்லேயே நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். வாழ்த்துக்கள் நேர்களே. எல்லாம் வல்ல இறைவன் தனுசு ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களை பற்றி தேகாரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.